யோவான் எழுதின சுவிசேஷம் 11 அதிகாரம் 25, 26 வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
அதாவது நான் சொன்னேன், நான் செய்வேன், நான் கர்த்தர் என்று சொன்னார். அதே இது இங்க சொல்லப்பட்டிருக்கு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கு. அப்படின்னா எந்த ஒரு மனுஷனையும் தேவனாலே உயிர் பெற செய்ய முடியும். எந்த ஒரு மனுஷனும் அவரை விசுவாசித்து அவருக்காக வாழ்ந்து அவருக்காக தன்னை அர்ப்பணித்து தன் ஜீவனையே தியாகம் பண்ணதான அந்த ஒரு தியாக குணம் உள்ள அந்த மனுஷனை தேவன் எப்படிப்பட்டவராய் மாற்றுவார்? உயிர்த்தெழுதல் உள்ள ஒரு மனுஷனாக ஜீவனை கொடுத்து அந்த மனுஷனுக்குள்ள ஜீவனை கொடுத்து அவருக்கு ஏற்ற ஒரு மனுஷனாய் மாற்றுவார். தெளிவா இருக்கு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
இப்போ பிள்ளைகளுக்கு JESUS CHRIST வுக்கு மதிப்பே தெரியல. ஏதோ ஒரு மனுஷன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாரு, போனாரு, வந்தாரு, அவருக்காண்டி நான் என்னைக்கும் அழுதுட்டு இருக்கணுமா, எனக்கு பாவம் இல்லை மன்னிக்கப்படுமா, இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கெட்ட அசுத்த துர்சிந்த உள்ள சந்ததியாகவே உலகம் மாறிடுச்சு. ஆனா அவர் என்ன சொல்றார்? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன். என்னை விசுவாசித்து அதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி சிலுவையை சுமந்து தன்னை வெறுத்து ஒரு மனுஷன் வாழ்றா, அந்த வாழ்க்கையில இறந்து போனாலும் கூட, திரும்பவும் சொல்லி, வாழ்ந்து எந்த நன்மையும் அனுபவிக்காம இந்த உலகத்துல இறந்து போனாலும் கூட எந்த பாக்கியத்தை ஆண்டு வைத்திருக்கா தெரியுமா? மரித்தாலும் பிழைப்பான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
மரித்தாலும் பிழைப்பான். அடுத்த வசனம் வாசிங்க.
உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
ம் ம்
இதை விசுவாசிக்கிறாயா என்றார்.
பாருங்க, இதை விசுவாசிக்கிறாய். ஒருவேளை இந்த உலகத்துல இதுவரைக்கும் மரித்து போன பரிசுத்தவான்கள் எப்படி மரித்து போனார்கள்? அவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். எப்படி மரித்தாலும் பிழைப்பார்கள்? இனி வருகை இருக்கு, எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இப்போ எங்க இருக்காங்க? தேவனோடு கூட பரதீசுல இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆசீர்வாதங்களும் பாக்கியங்களும் இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டம் நமக்கு எப்படி இருக்கு? மரிக்காமல் இருந்தாலும் கூட நமக்கு என்ன இருக்கு? பாக்கியம். ஒரு இமை பொழுது, ஒரு இமை பொழுது அப்படியே மாறும், அப்படியே மாறி எடுத்துக்கொள்ளப்படும். அந்த JESUS CHRIST எவ்வளவு வல்லமை அதிகாரம் உள்ளவன்னு புரிந்துக்கிடுங்க. சுவிசேஷம் கடைசி காலத்திற்கென்று அறிவிக்கப்படுது. எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்படி கேட்டுட்டு இங்க விடுறது போல இருந்தீங்க, நீங்க தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். ரகசிய வருகைங்கிறது உண்மையான ஒரு காரியம், எடுத்துக்கொள்ளப்படுகிறது உண்மையான காரியம். அது இறந்தவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், உயிரோடு இருக்க எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். வேணா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தர. எபிரேயர்கள் நிருபம் 11 அதிகாரம் 5 வசனம் வாசிங்க. அங்க ஏனோக்குங்கிறதான ஒரு மனுஷன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்.
பாருங்க, எடுத்துக்கொள்ளப்பட்டான். அதாவது ஒரு மனுஷன் கொஞ்சம் ஜம்ப் பண்ண முடியும், கொஞ்சம் தூரம் தான் போக முடியும். ஆனா எடுத்துக்கொள்ளப்பட்டு மேல எடுத்துக்கொள்ளப்பட்டு சாதாரண காரியமே கிடையாது. ஆனா சாட்சியாக திருஷ்டாந்தமாக வேதாகமத்தில் எடுத்து எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஏனோக்கு என்கிற மனுஷன் நம்மளை போல மரிக்கல, அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான்.
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே,
தேவனாலே எந்த ஒரு மனுஷனையும் அவரோடு கூட எடுத்துக்கொள்ள முடியும்.
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்? யாரை தேவன் தன்னுடைய சொந்த ஜனமாக தன்னோடு கூட நித்திய நித்திய காலம் இருப்பதற்காக தெரிந்து கொள்வார் தெரியும்? யாரை எடுத்துக்கொள்வார்? யாரை தெரிந்து கொள்வார்? தனக்கு பிரியமாய் இந்த உலகத்திலே வாழக்கூடியதான ஜனங்கள்.